தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சினிமா பிரபலம் திடீர் விவாகரத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீப காலமாக திரையுலகத்தை சார்ந்தவர்கள் விவாகரத்து செய்து வருகிறார்கள். தனுஷ், இயக்குனர் ஜிவி பிரகாஷ் மற்றும் இசையமைப்பாளர் ஏஆர் ரகுமான், ஜெயம் ரவி என்று இந்த வரிசை நீண்டு கொண்டே போகிறது. திருமணமாகி 10-15 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் அதற்குள் விவாகரத்தாகி செய்து விடுகின்றனர். இது திரையுலகில் உள்ள பிரச்சனைகள் என்று கூறப்படுகிறது. இந்த வரிசையில் சற்று முன் ஒரு சினிமா பிரபலம் திடீர் விவாகரத்தை அறிவித்துள்ளார். இயக்குனர் சீனு ராமசாமி விவாகரத்தை அறிவித்துள்ளார். தன்னுடைய மனைவி தர்ஷாவை விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். 17 ஆண்டு காலம் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து வாழ்ந்ததாகவும் மறக்க முடியாத நாட்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருவரும் தனித்தனியே வெவ்வேறு திசைகளில் தங்களுக்கு விருப்பமான திசைகளில் பயணிப்பதாக அறிவித்துள்ளார். எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். பிரபல திரைப்பட இயக்குனர் சீனு ராமசாமி சற்று முன் விவாகரத்தை அறிவித்தது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.